என் அன்பு பிள்ளையே, நீ இன்று பண கஷ்டத்தில் சிக்கி ஒரு வழியும் இல்லையா என்று கலங்குகிறாயா? பாக்கி கட்ட முடியாமல் கடனாளிகளின் அழுத்தத்தில் மாழுகிறாயா? என்ன செய்வது என்று தெரியாமல் கண்கள் கலங்குகிறதா? மகனே, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் நிலைமை எனக்கு தெரியும். உன் இதயத்தில் உள்ள அந்த துன்பக் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். ஏனெனில் நீ என் மகன், நீ என் மகள். நீ சொல்லிக்கொள்ள முடியாத நிலைக்கு வந்துவிட்டாய். மற்றவர்கள் நடுவில் உன் முகம் பார்க்க இயலாமல் மனம் முடங்கிப் போய்விட்டது. ஆனால் இன்று நான் ஒரு புதிய செய்தியை உனக்கு சொல்கிறேன். நான் உனக்காக ஒரு வழியை திறக்கிறேன். நீ இப்போது இருக்கிற சூழ்நிலை முடிவல்ல. இது ஆரம்பம், ஒரு புது ஆரம்பம். என் வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன் தேவையை தம் மகத்துவத்தின் படியும் தம் கிருபையினால் நிறைவேற்றுவார். உன் தேவைகள் வெறும் உணவு உடையோ அல்ல. உன் தேவைகள் வாழ்க்கையை நடத்தும் வசதியாக இருக்கும் பணம், தொழில், நிலைத்த வருமானம் இவையெல்லாம். அதற்கான வழியை இன்று நான் திறக்கிறேன். நீ விசுவாசத்துடன் என் வார்த்தையை நம்புகிறாயா? நான் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கிறேன். நீ இழந்ததை விட அதிகமாக தருகிறேன். உன் கடன் நிலையை மாற்ற நான் வல்லவனாக இருக்கிறேன். நீ கேட்டிருக்கிற ஒவ்வொரு ஜெபமும் என் காதுகளுக்கு வருகிறது. நீ விழுந்திருக்கலாம், ஆனால் மறுபடியும் எழும்புகிறாய். ஏனெனில் என் கரம் உன்னை தூக்குகிறது. நீ யோசிக்கிறாய், எங்கே பணம் வரப்போகிறது, என்னால் எப்படி கடன்களை அடைக்க முடியும் என்று யோசிக்காதே. மகனே, நான் பாலைவனத்தில் வழி செய்யும் தேவன். நான் வறண்ட நிலத்தில் நீர் ஊற்றும் தேவன். உனக்காக பணம் தேவையான நேரத்தில் முறையாக வந்து வந்து சேரும். காரணம், நீ என் சொந்தமாய் இருக்கிறாய். என் வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையை வளமாக்குவதற்கே. பணம் என்பது உன் வாழ்க்கையின் நோக்கம் அல்ல, அது ஒரு கருவி. அதை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ நிம்மதியாக வாழ, உன் குடும்பத்தை பேண, என் ராஜ்யத்துக்காக உழைக்க, என் குழந்தைகளுக்கு அல்லவா ஆசீர்வாதம் உரியது. இன்று உன் தேவையை நான் நிரப்புகிறேன். வேலைவாய்ப்பு தேடி அலைவதை நிறுத்துகிறேன். நான் உனக்கே வேலை தருகிறேன். வீடு வாங்க ஆசைப்படுகிறாயா? உன் விசுவாசத்துக்கேற்ப நான் அதையும் செய்யக்கூடியவன். நீ கணக்கில் வைத்திராத வழிகளில் அறியாத நபர்களின் மூலமாக உனக்காக வரவுகளை திறக்கிறேன். ஏனெனில் உன் தேவைக்கு மேலாக உன்னை அன்பால் நேசிக்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு மன அழுத்தத்துடன் இருக்கிறாய். கடன், கடன் தீராத கவலை, குழந்தைகளின் படிப்பு செலவுகள், குடும்ப உறவுகளில் பிணைப்பு இல்லாமை, இவை அனைத்திலும் நான் தீர்வாக இருக்கிறேன். நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த மாதத்தில் ஒரு புதிய திருப்புமுனை ஏற்படும். என் கிருபை ஒரு புதிய வாசலை திறக்கும். நீ ஏற்கனவே மூடப்பட்டது என்று நினைத்த வாய்ப்பு மீண்டும் திறக்கப்படும். நான் சொல்கிறேன், உன் ஆவி கண்கள் திறக்கும். நான் உனக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் இவ்விதம். நான் உனக்காக ஒரு நல்ல ஆற்றலை தருகிறேன். நீ உன் கடன்களை அடைத்து விடுவாய். பிறகு பிறருக்கு கொடுப்பாய். உனது நிலைமை ஒரு சாட்சியாக மாறும். நீ பட்ட துன்பத்தை மற்றவர்களுக்கு ஆறுதலாக பயன்படுத்துவாய். நீ இப்போது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பயப்படாமல் என்மேல் விசுவாசம் வைத்துக்கொள். என் வார்த்தையை பேசு. இயேசு என் தேவையை நிறைவேற்றுகிறார் என்று சத்தமாய் புகழ். அந்த ஒரு நம்பிக்கை சொல் வானத்தை இயக்கும். விசுவாசத்தால் நீ இந்த உலகத்தில் ஆட்சி செய்வாய். நீ பிறந்தது வீணாக அல்ல, உன் வாழ்க்கைக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. பணம் என்பது உன் சேவையை நிறைவேற்ற ஒரு கருவி. அது நிச்சயமாக உனது வாழ்க்கைக்கு வரப்போகிறது. நான் சொல்கிறேன் மகனே, உன் வாழ்க்கை இப்போது ஏற்றமாக மாறுகிறது. உன் மனதில் ஒரு அமைதி, குடும்பமும். காரணம், நீயும் உன் குடும்பமும் என்னிடம் பாதுகாப்பாய் இருக்கிறீர்கள். நான் உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறேன். நான் சொன்னதை நான் செய்வேன். பணம் தேவைப்படுகிற இடத்தில் அது உனது வீட்டு கதவை தட்டும். ஏனெனில் நீ என் சொந்த பிள்ளை, அன்பான பிள்ளை. நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். உன் கடன்கள் தீர்க்கப்படும். கர்த்தராகிய நான் உன் வாழ்வில் இதை செய்வேன். ஆமென், ஆமென்.